எனக்கு ரெண்டு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க, அதனால அதுக்குள்ள நான் பேசி ஆகணும். மேடையில் இருக்கிற எனக்கு மேடையில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். உங்களை பலரையும் உங்களுக்கு நான் கட்சியில சேர்றதுக்கு முன்னாடியே தெரியும், அதனால ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வாய்ப்புக்கு. தவெக கட்சியை பற்றி பேசணும்னு தான் நான் ஒரு விஷயம் நான் ரொம்ப ஆச்சரியமா பார்த்தேன். கட்சியில சேர்ந்தேன், பத்தாவது நாள் பொறுப்பு கொடுத்தாங்க, அடுத்த பத்தாவது நாள் மேடை ஏற்றிட்டாங்க. இது எந்த கட்சியிலையும் இப்படி கிடைக்காது. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய புரட்சி பண்ண போறோம். நம்ம எல்லாம் மிக மிக சாதாரண எளிய மக்கள். நம்மகிட்ட பங்களா இல்லை, பெரிய பெரிய கார் இல்லை, ஆனா தளபதி மேல உண்மையான பாசம் இருக்குது. தளபதிக்கும் நம்ம மேல, நம்ம மக்கள் மேல உண்மையான ஒரு நேசமும் பாசமும் இருக்கு. இந்த அன்பு உண்மையிலேயே இங்க ஒரு பெரிய மாற்றத்தை அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு தமிழகம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி பாதையும் மாற்றத்தையும் பார்க்க போது. அதற்கு பல்வேறு அறிகுறிகள் இருக்கு. இப்ப நடக்கிற ஒரு அறிகுறியை நான் சொல்றேன். இந்த நிகழ்ச்சி இங்க நடந்துகிட்டு இருக்கு, இதுவும் யூடியூப்ல லைவ்ல போயிட்டு இருக்கு. இன்னொரு இடத்துல சிஎம் ஓட ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, அதுவும் லைவ்ல போயிட்டு இருக்கு. அது ரெண்டையும் கம்பேர் பண்ண போனா நம்ம நிகழ்ச்சிய கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் பாக்குறாங்க. சிஎம் ஓட நிகழ்ச்சிய எண்பத்தஞ்சு பேர் தான் பாக்குறாங்க. இது ஃபேக்ட், இது உண்மையான ஃபேக்ட். சிஎம் ஓட அந்த ஸ்பீச்சுக்கு மொத்தமா லைக் போட்டதே பதினஞ்சு பேர் தான். இப்ப இந்த நிகழ்ச்சியில தளபதி இல்ல, எல்லாருமே நிர்வாகிகள் தான் பங்கேற்றிருக்கோம். இதுக்கு வந்திருக்க லைக்ஸே பத்தாயிரம். சோ இது எந்த எதை காட்டுது? இது வியூஸும் இந்த லைக்ஸும் எதை காட்டுதுன்னா மக்களுடைய விருப்பத்தை காட்டுது. மக்கள் விருப்பம் எதை நோக்கி இருக்குதுன்னு காட்டுது. அப்போ மக்களுடைய விருப்பம் திமுக மீது இல்ல, ஏன்னா அவர்களுக்கு நன்னா தெரிஞ்சு போச்சு அது ஒரு தீய சக்தி. அப்போ மக்களுடைய விருப்பம் எங்க இருக்கு அப்படின்னா அது தவெக மேல இருக்கு, ஏன்னா அது ஒரு தூய சக்தி. ஓகே, விசில் என்பது விசில் என்பது எந்த ஒரு தவறையும் நிறுத்தும். நீங்க கிராமத்துல கூட போங்க, நைட்டு பன்னெண்டு மணிக்கு போங்க, எவனாவது ஆத்து மணல் திருடினான்னா ஒரு விசில் அடிங்க, விட்டுட்டு எல்லாம் ஓடிடுவான். ஓகே, எங்கேயாவது ஒரு திருடன் ஏதாவது ஒரு திருட்டு வேலை செஞ்சானா ஒரு விசில் அடிங்க, அந்த திருடன் அப்படியே தப்பிச்சு ஓடிடுவான். அதே போல்தான் இந்த விசில் இந்த திருட்டு திமுக ஆட்சியை உறுதியாக அகற்றும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
இதையே தான் எங்க ஆதவ் சாரும் அன்னைக்கு சொன்னாரு. இங்க கோடிக்கணக்கில் பாக்குறாங்க, அங்க ஐம்பத்தஞ்சு பேர் தான் பாக்குறாங்கன்னு. அதுல அஞ்சு பேர் அவங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடியவங்களா தான் இருப்பாங்க, ஆபீசர்ஸே பார்ப்பாங்களா இருக்கும். அடுத்து இந்த மேடையில் பேசுவதற்காக நன்கு படித்தவர், சட்ட நிபுணர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் அன்பு நண்பர் வழக்குரைஞர் சத்யகுமார் அவர்களை அன்போடு வருக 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 என வரவேற்கிறேன்.
எல்லோருக்கும் வெற்றி வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் அரையணைய சிஎம் சேர சேர்ல உட்கார போறது நம்மளுடைய வெற்றி தலைவர் தளபதி விஜய் அவர்கள்.